நிருசிம்மனுடைய திருமுகமானது ஆண் சிங்கத்துடைய முகத்தோடு இருக்குன்னு சொன்னா விட்டு அந்த பிரகலாத ஆழ்வானுக்கு அனுகிரகம் பண்றது, அதாவது பால் கொடுக்கறதாக சொல்ல முடியாது. அந்த எம்பெருமானார் சொன்ன விஷயத்தை அப்படியே கொண்டு வந்து சேர்க்க முடியாது. ஏன்னால் கழுத்துக்கு மேல நிருசிம்மன் ஆண் சிம்மத்தினுடைய ரூபத்தை பெற்றிருக்கிறான். அப்ப எதுக்காக என்ன பண்ணாருன்னா இன்னொரு நவுனை கொண்டு வந்து சேர்த்த அந்த ஆண் சிம்ம ரூபமான திருமுக மண்டலமும் மனித உடலும் கொண்ட அந்த நிருசிம்மனுடைய கிருபை இருக்க, கிருபா ஸ்திரீலிங்கம் சம்ஸ்கிருதத்துல, அந்த கிருபை பால் கொடுக்கறது அப்படின்ட்டு. அதாவது இப்போ அந்த சிம்மமே பால் கொடுக்குற மாதிரி சொல்லல, அந்த நிருசிம்மனுடைய கிருபா என்கிற, கிருபா என்பது பெண்பால் சொல்லு சம்ஸ்கிருதத்துல. அந்த கிருபா எப்படி இருக்குன்னா கபடகேசரின்னு சரோஜ சதிருஷா திருஷா கிருபா, உன்னுடைய சரோஜ சதிருஷா திருஷா, சரோஜத்தினுடைய புஷ்கரணியில் இருக்கக்கூடிய தாமரையினுடைய சதிருஷமாக இருக்கக்கூடிய அதை ஒத்து இருக்கக்கூடிய திருஷா கண்ணாலே, உன்னுடைய திருக்கண்களாலே. பிரகலாதாழ்வான் விஷயத்திலே உனக்கு இருக்கக்கூடிய கண்கள் எப்படி இருக்குன்னா புஷ்கரணியில பூத்து இருக்கக்கூடிய தாமரையை ஒத்த கண்களாலே அப்படின்னா இருக்கு. இதே கண்ணு ஹிரண்யகசிபுமே ஹிரண்யகசிபுக்கு சூரியனை போலவும் அக்னியை போலவும் இருக்கு. அவன் புருவமானது ஆஹ் வளைஞ்சு நெத்தியை போய் தொட்டு இருக்கு. கண்கள் கண்கள் இப்படிப்பட்ட சூரியனும் அக்னியும் போலவும் இருக்கு. அவனுடைய உலை மயிர்களானவை, அதாவது பிடரி மயிர்களானவை வாழை போல குத்தி கொண்டிருக்கு. அந்த அவனுக்கு இருக்க கோபத்தை வெளி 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 கக்கி கொண்டு இருக்கக்கூடியது அவனுடைய திருமுக மண்டலம். அப்படி இருக்கும் பொழுது, இது இருக்கும் பொழுதே பிரகலாத ஆழ்வானுக்கு எப்படி இருக்குன்னா உன்னுடைய கிருபை சரோத சரோஜ சதிருஷா திருஷா, சரோஜ சதிருஷா திருஷா அப்படின்னு ஏன் கிருபையை கொண்டு வந்து சேர்த்தாருன்னு சொன்னா, இப்போ பாதுகா சகசத்துல இந்த விஷயத்தை சாச்சிருக்காரு. பாதுகா சகசத்துல எப்படி சாச்சிருக்காருன்னா, பரதன் பரதனை சிங்கக்குட்டியாகவும் அந்த இதுவே அயோத்தி ராஜ்யத்தை ஒரு குகையாகவும், ராகவ ராகவனே ராகவ சிம்மனாகவும், அதான் போன வாரம் சொன்னனே சிம்ம வனகுப்தி நியாயம்னு. சிங்கம் எங்க போனாலும் பெண் சிங்கம் இரை தேட போகாது, குட்டியை பார்த்துட்டு அது குகையில தான் இருக்கும். ஆண் சிங்கம் போய் இரையை தேடி கொண்டு வந்து குகையில கொடுக்கும். அது மாத்திரம் இல்ல, குகைக்கு அப்பப்போ ஒரு விசிட் அடிக்கும் ஆண் சிங்கம். எப்பயும் குகை மேல ஒரு கண்ணு இருக்கும். அதை சிம்ம வனகுப்தி சிம்ம சிம்மாவலோகன நியாயம்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்துல. அந்த ரீதியில அங்க ஒரு குகை, குகை எங்க இருக்குன்னா அயோத்திய குகையாக கம்பேர் பண்ண பாதுகா சகசத்துல. அங்க இருக்கக்கூடிய சிங்கக்குட்டி பரதன், பாதுகை ராம பாதுகை என்பவள் பெண் சிங்கம். ஏன்னா பாதுகா அங்க ஸ்திரீலிங்க சப்தம், இங்க கிருபா ஸ்திரீலிங்க சப்தம், அங்க பாதுகா ஸ்திரீலிங்க சப்தம். அவ ராகவன் ராகவ சிம்மனாக அவன் காட்டுக்கு வேட்டையாட போனான். ராவணன் என்கிற மதம் பிடித்த யானையை வேட்டையாடுவதற்கு ராகவ சிம்மனானவன் காட்டுக்கு சென்ற போது அந்த அயோத்தி என்கிற குகையிலே இருக்கக்கூடிய பரதன் என்கிற ஆஹ் சிங்க குருகை காப்பாற்றுவதற்காக பாதுகை என்ற பெண் சிங்கம் இருந்தாள் அப்படின்னு வர்ணிச்சிருக்கார். ஆனா இப்ப அது மாதிரியாக இங்க என்ன பண்ணிட்டார், அங்க ராகவ சிம்மன் சிம்மம், ஆண் சிம்மம், ராகவ பாதுகை பெண் சிம்மம், பரதன் சிங்க குருகு, சிங்க கு சிங்க குட்டின்னு சொல்லக்கூடாது, குருகுன்னு சொல்லணும். தமிழ்ல பேர் உண்டு. அதாவது சிங்கத்தினுடைய குழந்தைக்கு குருகுன்னு பேர், சிங்க குருகுன்னு சொல்லணும். அந்த சிங்க குருகு பரதாழ்வான், பெண் சிங்கம் பாதுகா, ராகவ சிம்மன் காட்டுக்கு வேட்டையா வேட்டையாட போனான், ராவண வேட்டையாட போனான்னு சாட்சியரு. அதே மாதிரியாக இங்க என்ன பண்ணிட்ட, அவனுடைய கிருபை இப்படி சதாபடல பீஷனாகவும் சரவச அட்டகாசத்தோடும் கூடின முகத்தை பெற்றிருக்கையில் அந்த நிருசிம்மனுடைய கிருபா இருக்க, அந்த கிருபா எப்படின்னா சரோஜ சதிருஷா திருஷா இருக்கு. இந்த சரோஜ சதிருஷா திருஷா அப்பொழுது அலர்ந்த தாமரையை ஒத்து இருக்கக்கூடிய திருக்கண்களாலே வெதி விஷத்யா சீற்றமும் அன்பும் கலந்து. அப்போ என்ன அந்த கண்கள் எப்படி இருக்கு, முகம் மொத்தம் சீற்றத்தை காட்டுறது ஹிரண்யகசிபுக்கு, அந்த கண்களும் கூட சீற்றத்தை காட்டி கொண்டிருக்கிறது. தபனையின் தபனை போலவும் அக்னியை போலவும் ஹிரண்யகசிபுக்கு தெரிஞ்சதாலே. ஆனால் பிரகலாத ஆழ்வானுக்கு அப்படி எப்படின்னா இந்து போல இருந்தது. இந்துனா சந்திரனுடைய ஒளி போலே அனுகிரகத்தை கக்கி கொண்டிருந்தது. அதனாலே அந்த ரீதியிலே வெதி விஷஜ்யத்தே வெஜ்யத்தே, இது நன்கு பிரகாசிக்கிறது.